என்னதான் அன்பு பசுபதி எல்லாம் ஒன்னா கூட்டணி சேர்ந்துக்கிட்டு விஜய் வெண்ணிலாக்கு கல்யாணம் பண்ணி வச்சலாம் சொல்லி பிளான் போட்டாலும் கடைசி நேரத்துல வந்து காவேரியை வந்து விஜய் காப்பாத்தி கூட்டு போனது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. மகாநதி அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க வெண்ணிலா பண்ண டிராமாவால வேற வழியே இல்லாம விஜய் வந்து அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷன் கூப்பிட்டு வந்துடுறாங்க. கண்டிப்பா விசாரிக்காமலாம் அனுப்ப முடியாது, இது ஏதோ கொலை கேஸ் மாதிரி தெரியுது, நீங்க இப்போதைக்கு வீட்டுக்கெல்லாம் போக முடியாது, நீங்க ரெண்டு பேருமே இங்க தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி போலீஸ்மே சொல்லிடுறாங்க. ஸ்டேஷன்ல உட்கார்ந்துருக்கிறப்ப அன்புக்கும் விஜய் கடையில பயங்கரமான வாக்குவாதம்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த கொலையை செஞ்சதே விஜய் தான், இது எல்லாமே அவங்க தாத்தா பாட்டியோட ஐடியா தான். போதாத வரைக்கும் இப்ப காவேரியும் காவேரி குடும்பமும் வந்து விஜய்க்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க எல்லாமே சொத்துக்கு ஆசைப்பட்டு தான் வந்து விஜய் இப்படி மாத்தி வச்சிருக்காங்க. வெண்ணிலாவோட அந்த நிலைமைக்கு காரணம் விஜய் தான் அப்படி சொல்லிட்டு கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம எல்லா பழியும் தூக்கி விஜய் மேல போட்டுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் விஜயுமே வந்து இன்ஸ்பெக்டர் கிட்ட, நான் மட்டும் வெண்ணிலாவை விரும்பாம இருந்திருந்தா, வெண்ணிலாவோட குடும்பம் எனக்கு பிடிக்காம இருந்திருந்தா நான் ஏன் வந்துட்டு காவேரி அக்ரிமெண்ட் போட்டு கல்யாணம் பண்ணணும்? வெண்ணிலாவை எனக்கு பிடிச்சிருந்தனால தானே இந்த கல்யாணத்தை நான் விருப்பமே இல்லாம பண்ணிருந்தேன், அதனாலதான் வந்துட்டு நான் கான்ட்ராக்ட் போட்டு இந்த கல்யாணத்தையே நடத்தினேன். ஏன்னா எனக்கு அந்த அளவுக்கு வெண்ணிலா மேல பாசம் இருந்துச்சு. நான் வெண்ணிலா மேல இந்த அளவு லவ்வோட இருக்கிறப்ப நான் எப்படி வெண்ணிலாவை பழி வாங்க முடியும்? நான் எப்படி வெண்ணிலாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்ப முடியும்? எனக்கும் வெண்ணிலா குடும்பத்துக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அவங்க வீட்டுல கல்யாணத்தை சம்மதம் சொன்னதுக்கு அப்புறம் நான் ஏன் வெண்ணிலா வீட்டை விட்டு வெளியே அனுப்ப போறேன்? இந்த பிரச்சனைக்கு அப்புறமா வெண்ணிலா எங்க போச்சுனே தெரியல. வேற வழியே இல்லாம நான் தவிச்சுக்கிட்டு இருந்தப்பதான் எங்க தாத்தா பாட்டியோட வலுக்கட்டாயத்துல தான் வந்து நான் காவேரியவே கல்யாணம் பண்ணேன். ஆரம்பத்துல காவேரியை பிடிக்காம கல்யாணம் பண்ணிருந்தாலுமே அதுக்கப்புறம் காவேரியோட தியாகமான மனசு எனக்கு ரொம்பவே பிடிச்சு போயிருச்சு. இன்னொரு பக்கம் வெண்ணிலா வந்து நான் நினைச்ச மாதிரியே இல்ல, இப்ப இருக்கிற வெண்ணிலா டோட்டலா மாறி போயிருக்கு. இவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வெண்ணிலாவோட மனசையே மாத்தி வச்சிருக்காங்க. எனக்கும் வெண்ணிலா அவங்க அப்பா அம்மா இறந்ததுக்கு எந்த சம்பந்தமே இல்ல அப்படின்னு சொல்லி விஜயுமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா நீ தானே கோயில எல்லாரும் முன்னாடியுமே சொன்ன வெண்ணிலாவோட அம்மா அப்பா வந்து உங்ககிட்ட வந்து காசு பணம் எதிர்பார்க்கறாங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி சொத்தை பத்தி எல்லாம் கேட்டாங்கன்னு சொல்லி நீ தானே சொன்ன. அது போக வெண்ணிலாவே வந்துட்டு உங்ககிட்ட மறைமுகமா காசு கேட்டுச்சுன்னு சொன்னேல, அப்ப இவங்க எல்லாம் சொத்தெல்லாம் உங்ககிட்ட எதிர்பார்க்கறாங்க, காசு பணம் எதிர்பார்க்கறாங்கிற காரணத்துக்காக எப்படியாவது வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டின்னு சொல்லி நீ முடிவு பண்ணிருக்கிற. அதனாலதான் வெண்ணிலாவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு சொல்லி நினைச்சிருக்கிற. என்னதான் உங்களை குடும்பத்தோட வீட்டை விட்டு வெளியே அனுப்பினாலுமே வெண்ணிலாவோட அப்பா வந்து விவரமான ஆளு, அதனால வந்து நம்ம பிள்ளையை ஏமாத்திட்டாரு சொல்லி பழி வாங்கிறாருங்கிற பயத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்க குடும்பத்தை நீ அழிச்சிருக்கிற. இதுதான் சார் நடந்தது அப்படி சொல்லிட்டு அபாண்டமா விஜய் மேல பழிய தூக்கி அன்பு போட்டுட்டு இருக்காரு. இப்படி அன்பு தொடர்ச்சியா பொய்க்கு மேல பொய் சொல்லவும் விஜய்க்கு என்ன பண்றதுன்னே தெரியல. இன்னொரு பக்கம் வெண்ணிலாமே வந்துட்டு விஜய் தான் எல்லாம் பண்ணாரு அப்படிங்கிற மாதிரியே வந்து அமைதியாவே நின்னுட்டு இருக்காங்க. நடக்கிறதெல்லாம் பாக்குற விஜய் வந்துட்டு இந்த பிரச்சனைக்கெல்லாம் முக்கிய காரணம் இந்த பசுபதி தான், நீங்க இவரை மட்டும் பிடிச்சு விசாரிச்சீங்கன்னா எல்லா உண்மையுமே வெளியே வந்துரும் அப்படி சொல்லி சொல்றாரு. உடனே பதறி போற பசுபதியுமே வந்துட்டு எனக்கு இந்த பிரச்சனைக்கு எந்த சம்பந்தமே இல்ல சார், என் சம்பந்தி இங்க வந்திருக்காரு, அதனால அவர் கூட தான் நான் வந்திருக்கிறேன். நானே ஒரு மூணாவது மனுஷன், என்னைய சம்பந்தமே இல்லாம இந்த பிரச்சனைகளை இழுத்து விட்டுட்டு இருக்கிறான். கொஞ்ச நேரம் இவங்க கிட்ட பேச்சு கொடுத்திருந்தீங்கன்னா உங்களையும் இந்த பிரச்சனைகள் இழுத்து விட்டுருவான், ரொம்பவே மோசமான ஆள் சார், உனக்கு உள்ள போடுங்க அப்படின்னு சொல்லி பசுபதி சொல்லிட்டு இருக்காரு. அப்ப பேசுற விஜய் வந்துட்டு நீங்க மூணாவது மனுஷனா இருந்தா எதுக்காக வெண்ணிலா வந்து அங்க கோயில் நின்று பிரச்சனை பண்றப்ப நீங்க முத ஆளா வந்து நின்னீங்க, இப்ப எதுக்காக ஸ்டேஷனுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே வந்து பாயிண்ட் பிடிச்சு பேச ஆரம்பிச்சிட்டாரு. விஜய் சொல்றதும் கரெக்ட் தானே, உங்களுக்கு இந்த குடும்பத்துக்கு எந்த சம்பந்தமே இல்லங்கிறீங்க, அப்புறம் எதுக்கு வெண்ணிலா பிரச்சனை பண்றப்ப நீங்க வந்து முத ஆளா நின்றுட்டு இருக்கீங்க, இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
விஜய் பாயிண்ட் எடுத்து கொடுக்கவும் அடுத்து என்ன பண்றதுன்னே தெரியாம பசுபதி முழிக்க ஆரம்பிக்கிறாரு. உடனே சுதாரிச்சுக்கிற அன்பு வந்துட்டு பசுபதி என்னோட சம்மதி சார், இதுக்கு அடுத்து என்னெல்லாம் பிரச்சனை நடக்க போகுதுங்கிறது எனக்கு முன்னாடியே தெரியும். ஏன்னா வெண்ணிலாவோட அம்மா அப்பாவை கொன்னது எனக்கு மட்டும் தான் தெரியும். அதனால கண்டிப்பா வந்துட்டு இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து என்னை தான் சிக்க வைக்க பார்ப்பாங்க. கண்டிப்பா மீடியா முன்னாடி என் பேரை தான் வந்து டேமேஜ் பண்ண பார்ப்பாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் சொல்லி என் மேல பழிய போட பார்ப்பாங்கிறத புரிஞ்சுக்கிட்டு முன்கூட்டியே நான் தான் கிளம்பி வந்தேன், என் கூட வந்து சப்போர்ட்டுக்கு என்னோட சம்மதி வந்து நின்னாரு அப்படின்னு சொல்லிட்டு அன்புமே வந்து பொய்க்கு மேல பொய்யா சொல்லி அவங்க கூட இருக்கிற எல்லாருமே காப்பாத்தி விட்டுக்கிட்டே இருக்கிறாரு. இது எல்லாத்துக்கும் இன்னொரு சைடு காரணம் வந்து இந்த காவேரியும் காவேரி குடும்பமும் தான் சார். இந்த காவேரி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் என்னோட பையனையும் என்னோட வீட்டுக்காரம்மாவையும் என் வீட்டை விட்டு வெளியே அனுப்பினா. இது எல்லாமே காவேரியோட திட்டப்படி தான் நடந்துகிட்டு இருக்குது. எப்படி இது மாதிரி பிரச்சனை நடந்து விஜய் வந்து ஜெயிலுக்குள்ள போயிருவான், விஜய் மட்டும் ஜெயிலுக்கு போயிட்டானா எல்லா சுத்தியும் அபகரிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த காவேரியும் காவேரியோட திருட்டு குடும்பமும் போட்ட பிளான் தான் சார் இது அப்படி சொல்லிட்டு ஒட்டுமொத்த பழியுமே தூக்கி விஜய் மேலேயும் காவேரி மேலேயும் போட்டுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் விஜய்க்கு ஆதரவா பேசுறதுக்கு யாருமே இல்லாம விஜய் வந்து ஒரு ஆளாண்டு எல்லாரோட கேள்விக்குமே பதில் சொல்லிட்டு இருக்காரு. இங்க ஸ்டேஷன்ல இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கிறப்பே வந்துட்டு விஜய்க்கு என்னாச்சுன்னு தெரியல, ஸ்டேஷனுக்கு வேற கூப்பிட்டு போயிட்டாங்க. மீடியால வேற லைவ்ல அப்படி எல்லாம் சொல்லியிருந்தாங்க, என்ன ஆச்சோ ஏதாச்சும் தெரியாம காவேரி பதறி போய் எக்ஸிபிஷன் எல்லாம் விட்டுட்டு ஆட்டோல கிளம்பி ஸ்டேஷனுக்கு வந்துட்டு இருக்காங்க. காவேரி ஸ்டேஷனுக்கு வரப்பே தாத்தாக்கு போன் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லி, நானும் ஸ்டேஷனுக்கு தான் தாத்தா போயிட்டு இருக்கிறேன், நீங்களும் கிளம்பி வாங்க, லாயரை கூப்பிட்டு வேகமா வாங்க, அவருக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல, போன் பண்ணாலும் சுவிட்ச் ஆஃப்னு வருது, அவர் தனியா இருப்பாரு, அவருக்கு என்ன ஆக போகுதுன்னே தெரியல அப்படி சொல்லி வந்துட்டு காவேரி ரொம்பவே பதறிக்கிட்டு இருக்காங்க. நீ ஒன்னும் பயப்படாத காவேரி, நான் லாயரை வர சொல்லிட்டேன், நீ முன்னாடி போ, நான் லாயரை கூப்பிட்டு வந்துறேன் அப்படி சொல்லி தாத்தாவுமே சொல்லிடுறாரு. இன்னொரு பக்கம் நடக்கிறதெல்லாம் பாக்குற பாட்டியுமே வந்துட்டு விஜய் மேல இவ்வளவு பாசத்தை வச்சுக்கிட்டு எதுக்காக காவேரி வந்து இப்படி போய் பிரிஞ்சிருக்கணும், பேசாம நம்ம வீட்டே கூட வந்து இருந்திருந்தா வெண்ணிலா வந்து நிக்கிறப்ப வெண்ணிலா வந்து 4 கேள்வி கேட்டிருந்தா வெண்ணிலானால இந்த அளவுக்கு பிரச்சனை பண்றதுக்கு மனசு வந்திருக்குமா? காவேரியே இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்துச்சுன்னா எப்படி வெண்ணிலானால இந்த பிரச்சனைக்கு உள்ளே வந்திருக்க முடியும்? ஒரு விதத்துல காவேரியுமே வந்து விஜயோட பிரச்சனைக்கெல்லாம் காரணமா தான் இருக்கு. இதுக்கப்புறமா இந்த நிலைமையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு காவேரி வீட்டுக்கு வந்துருச்சுன்னா பரவாயில்லன்னு சொல்லி பாட்டியுமே புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனைக்கெல்லாம் மத்தியில காவேரி வந்து அவசர அவசரமா ஸ்டேஷனுக்குமே வந்துடுறாங்க. காவேரி ஸ்டேஷன் வாசல்ல நிக்கிறத பார்த்ததுமே வெண்ணிலா, பசுபதி, அன்புன்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே பயங்கர கோவம் வருது. இப்ப காவேரி வந்து மட்டும் என்ன ஆயிர போகுது, கண்டிப்பா வந்து இந்த தாலி சென்டிமெண்ட் வச்சு எப்படியா விஜய் காப்பாத்தலாம்னு நினைக்கும். ஆனா காவேரி என்னதான் முயற்சி பண்ணாலுமே கண்டிப்பா இந்த பிரச்சனை இருந்து விஜயை காப்பாற்றவே முடியாது. ஏன்னா நம்ம கொடுத்திருக்கிறது கொலை கேஸ், கண்டிப்பா இதுல இருந்து விஜய் காவேரினால காப்பாத்தி கூட்டு போகவே முடியாது. இன்னையோட உங்க ஆட்டம் எல்லாமே முடிஞ்சு அப்படி சொல்லிட்டு எல்லாருமே சுத்தி நின்று காவேரியை பார்த்து சிரிச்சுட்டு இருக்காங்க. ஆனா தன்னோட ஹஸ்பண்டுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படி சொல்லி பதறி போய் உள்ள போற காவேரி வந்துட்டு விஜயை பார்த்ததுமே அழுக ஆரம்பிக்கிறாங்க. நீ ஏன் காவேரி இங்க வந்த, நீ இங்க வந்தனா தேவையில்லாம பிரச்சனை தான் பெருசாகும், உன்னை தான் அவங்க தேவையில்லாம அசிங்கப்படுத்துவாங்க, நீ வீட்டுக்கு கிளம்பி போ காவேரி அப்படி சொல்லி விஜயமே சொல்லிட்டு இருக்காரு. என்னாலலாம் உங்களை விட்டு தனியா விட்டுட்டு போக முடியாது, இது வரைக்கும் உங்களை பிரிஞ்சு நான் தனியா இருந்ததே போதும், இதுக்கப்புறம் உங்களை நான் பிரச்சனையில நிக்க வச்சுட்டு நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டேன் அப்படி சொல்லி காவேரி பேசிட்டு இருக்காங்க. காவேரி வந்து விஜய் கிட்ட பேசி இருக்கிறத பார்த்ததுமே வந்து வெண்ணிலாக்கு பயங்கரமான கோவம் வந்துருது. கான்ட்ராக்ட் தான் முடிஞ்சு போயிருச்சுல, கான்ட்ராக்ட் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உனக்கு என்ன இங்க வேலை அப்படி சொல்லிட்டு காவேரி அசிங்கப்படுத்துற மாதிரி வெண்ணிலா பேசிட்டு இருக்காங்க. இதனால டென்ஷனான காவேரி வந்துட்டு, ஆமா நாங்க கான்ட்ராக்ட் போட்டு தான் கல்யாணம் பண்ணோம், உன் முன்னாடி அக்ரிமெண்ட் சைன் பண்ணோம், இல்ல ஊர்க்காரங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு அக்ரிமெண்ட் சைன் பண்ணோமா, அது எங்களோட தனிப்பட்ட விஷயம், எங்க தனிப்பட்ட விஷயத்தை பேசி பேசுறதுக்கு உங்க யாருக்குமே உரிமை கிடையாது. விஜய் என்னோட ஹஸ்பண்ட், என்னோட ஹஸ்பண்டை நான் யார்கிட்டயும் விட்டு கொடுக்க முடியாது, இதுக்கப்புறம் எங்களுக்குள்ள நடந்த விஷயத்தை பத்தி யாருமே பேசக்கூடாது, விஜய்க்கு ஒரே ஒய்ஃப்னா அது நான் மட்டும் தான் அப்படி சொல்லிட்டு காவேரி வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. காவேரி இப்படி பேசுறதெல்லாம் கேட்டதுமே வெண்ணிலாக்கு பயங்கரமான கோவம் வருது. இருந்துமே வந்து காவேரி சைடு நியாயம் இருக்கிறதால வெண்ணிலானால எதுவுமே பேச முடியல. இப்படி உங்களுக்குள்ள வாக்குவாதம் நடந்துட்டு இருக்கிறப்ப இன்ஸ்பெக்டர் உள்ள வந்துடுறாரு. இங்கிட்டு விஜய் தெளிவா பேசின மாதிரியே இன்னொரு பக்கம் காவேரியுமே வந்து தெளிவா தான் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
இவங்க எல்லாம் சொல்ற மாதிரி விஜய் வந்து கொலையே பண்ணிருக்கட்டுமே, அப்படி கொலை பண்ணிருந்தாருன்னா இப்படி கொலை பட்டத்தோட இருக்கிற விஜய் வந்துட்டு எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி வெண்ணிலாவும் நினைக்குது. இந்த வெண்ணிலாக்கு விஜய் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி இவங்க ஏன் எல்லாம் கூட்டணியா சேர்ந்து சதி பண்ணிட்டு இருக்காங்க? விஜய் கொலைகாரனா விட்டுட்டு போயிட வேண்டியதானே, எதுக்காக இப்ப வரைக்கும் போராடிட்டு இருக்காங்க அப்படி சொல்லிட்டு காவேரியுமே வந்து பாயிண்ட் பிடிச்சு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பொண்ணு சொல்றது கரெக்ட் தானே, ஒரு கொலைகாரனை எதுக்காக நீ கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிற, அதுவும் உங்க அம்மா அப்பாவை கொலை பண்ணிருக்கான்னு வேற சொல்ற, இவ்வளவு தூரம் கொடுமை பண்ணிருக்கான், அப்புறம் ஏன் நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிற அப்படி சொல்லிட்டு போலீஸ்காரங்களுமே வந்துட்டு வெண்ணிலாவை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வாட்டி சுதாரிச்சுக்கிற வெண்ணிலாவுமே வந்துட்டு எங்களுக்கே இப்பதான் சார் தெரியும், நான் கூட எங்க அப்பா அம்மா வந்து ஆக்சிடென்ட்ல தான் இறந்தாங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா எனக்கே வந்து இப்பதான் எல்லா உண்மையுமே தெரியுது, விஜய் இப்படி எல்லாம் மாறி இருப்பாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்ல, இது எல்லாத்துக்குமே காரணம் இந்த காவேரி தான், காவேரி விஜய் வாழ்க்கையில வந்தனால தான் இது எல்லாமே நடந்துச்சு அப்படி சொல்லிட்டு அந்த அன்பு பசுபதி கூட சேர்ந்துக்கிட்டு வெண்ணிலாவுமே போய் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியே உங்களுக்குள்ள வாக்குவாதம் அதிகமாயிட்டு இருக்கிறத பார்த்ததுமே அன்பு விஜய் தவிர யாருமே உள்ள இருக்க கூடாது, எல்லாருமே வெளியே போங்க அப்படி சொல்லி சத்தம் போட்டு விட்டுறாங்க. அதே மாதிரி தான் விஜயுமே வந்துட்டு நீங்க இருக்க வேண்டாம் காவேரி, தயவு செய்து வீட்டுக்கு கிளம்பி போ, இங்க இருந்தேன்னா உன்னை வம்பிழுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க போ அப்படி சொல்லி விஜயுமே சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்ன நடந்தாலுமே சரி விஜயை காப்பாத்தி நம்ம வீட்டுக்கு போகாம நம்ம போகவே கூடாது, நம்ம வீட்டுக்கு போனோம்னா இதுக்கப்புறம் விஜய் கூட தான் போகணும் அப்படி சொல்லி காவேரியுமே முடிவு பண்ணிட்டாங்க. ஸ்டேஷன் விட்டு வெளியே வர காவேரி வந்துட்டு எப்படி விஜயை காப்பாத்துறேன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த டைம்ல தான் கரெக்டா காவேரிக்கு வீட்டுல இருந்து போனும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. காவேரிக்கு போன் பண்ற அக்கா வந்துட்டு நீ எங்க இருக்கிற, ஏன் இவ்வளவு நேரம் ஆச்சு வீட்டுக்கு வரலையான்னு சொல்லி சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. ஸ்டேஷன்ல தான் இருக்கிறேன், விஜய் பார்க்க தான் வந்திருக்கிறேங்கிற உண்மையை சொல்லாம இன்னும் எக்ஸிபிஷன் எல்லாம் முடியல, முடியறதுக்கு என்ன டைம் ஆகும் அப்படி இப்படி சொல்லி காவேரி சமாளிச்சிடுறாங்க. கிட்டத்தட்ட சாரதாவுக்குமே வந்து டவுட் அதிகமாகிட்டே இருக்கு. இந்த நிலைமை தான் காவேரி வந்துட்டு குமரனுக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்றாங்க. எனக்கா நீங்க ஒரே ஒரு உதவி மட்டும் பண்ணணுமாமா, இந்த ஆக்சிடென்ட் நடந்த இடத்துல இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் மட்டும் எப்படியா எடுத்துட்டு வந்துருங்க, உண்மையிலே இதுக்கான ரீசன் யாருங்கிறத நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும், எனக்கா இந்த ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்க அப்படி சொல்லிட்டு குமரன் கிட்ட சொல்லிடுறாங்க. காவேரியோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு இன்னொரு பக்கம் குமரனுமே வந்துட்டு அந்த ஆக்சிடென்ட் நடந்த இடத்துல இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜுமே எடுத்துட்டு வந்துடுறாரு. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் அன்பு அனுப்புன ஆள் தான் வந்துட்டு வெண்ணிலாவோட அம்மா அப்பாவை ஆக்சிடென்ட் பண்ணி கொண்டு இருக்காங்கிற விஷயமே வந்துட்டு குமரனுக்கு தெரியுது. அப்ப காவேரி எதிர்பார்த்தது கரெக்ட் தான். இப்ப இந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் மட்டும் அங்க போயிருச்சுன்னா விஜயும் காப்பாத்திரலாம், இதுக்கப்புறம் இந்த வெண்ணிலாவோட பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்ட மாதிரி இருக்கும், இதுக்கப்புறம் காவேரியோட வாழ்க்கை நிம்மதியா இருக்கும் அப்படிங்கறத முடிவு பண்ணிக்கிட்டு குமரனுமே வந்து அந்த ஃபுட்டேஜ் எடுத்துட்டு ஸ்டேஷன் கிளம்பி போயிடுறாரு. குமரன் ஸ்டேஷனுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் காவேரி மனசு நிம்மதியாகுது. குமரனும் காவேரி ஸ்டேஷனுக்குள்ள பரபரப்பா போறதை பார்த்ததுமே பசுபதிக்கும் ராயனுக்கு என்ன நடக்குதுன்னே புரியல, இவன் எதுக்கு இங்க வந்திருக்கான் அப்படின்னு சொல்லி எல்லாருமே குழம்பி போய் நிக்கிறாங்க. அப்ப உள்ள போற காவேரி வந்துட்டு குமரன் இருக்க ஃபுட்டேஜ் காமிச்சு இந்த ஃபுட்டேஜ் நல்லா பாருங்க, இது அன்பு அனுப்பின ஆள் தான், அன்பு அனுப்பின ஆள் தான் வந்துட்டு வெண்ணிலாவோட அம்மா அப்பா கொண்டிருக்காரு, இவங்க அம்மா அப்பா ஆக்சிடென்ட் எல்லாம் சாகல, அன்பு சொன்ன மாதிரி இது கொலை தான், ஆனா அந்த கொலையை பண்ணது விஜய் கிடையாது அன்பு தான் அப்படி சொல்லிட்டு ஒட்டுமொத்த உண்மையுமே போலீஸ்காரங்க முன்னாடி உடச்சிடுறாங்க. தேவையில்லாம இந்த வெண்ணிலா விஷயத்துல தலையிட்டு இந்த விஜய் பழி வாங்குறதா நினைச்சுக்கிட்டு நம்மளே மாட்டிக்கிட்டோமே அப்படி சொல்லிட்டு அடுத்து என்ன பண்றதுனே தெரியாம அன்பு முழிச்சுட்டு நிக்கிறாரு. அன்பு பிரச்சனையில மாட்டிக்கிட்டாருன்னு தெரிஞ்ச உடனே தப்பிச்சா போதும் அப்படி சொல்லிட்டு பசுபதி வந்து ராகினியை கூப்பிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. இன்னொரு பக்கம் வெண்ணிலா வந்துட்டு தனியா நின்னுட்டு இருக்காங்க. இவ்வளவு தூரம் நம்பி எல்லாருமே கூட இருப்பாங்கன்னு பார்த்தா கடைசியில எல்லாருமே சேர்ந்து நம்மளே ஏமாத்தி இருக்காங்க. இது புரியாம இவங்க எல்லாருமே நம்ம நம்பிக்கிட்டு இருந்தோமே அப்படி சொல்லிட்டு வெண்ணிலா வந்து ரொம்ப மனசுடைஞ்சு போயிடுறாங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த காவேரி வந்துட்டு எப்படியாவது அந்த ஆக்சிடென்ட் ஆன சிசிடிவி ஃபுட்டேஜ் கண்டுபிடிச்சு எடுத்து விஜய்க்கு இந்த பிரச்சனைக்கு எந்த சம்மந்தமே கிடையாது, இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அன்பு தான், இந்த அன்பு பசுபதி வெண்ணிலா எல்லாருமே ஒன்னா சேர்ந்து தான் விஜயை பழிவாங்க நினைக்கிறாங்கிற உண்மையை காவேரியை வந்து போலீஸ்காரங்கள்ட்ட சொல்லி எப்படியாவது விஜய் இந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்திட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.